நீங்கள் அரசியலாக்க வேண்டாமா, நான் உங்களோட பிரச்சனைக்காண்டி வந்திருக்கிறேன்.
உடனே இல்ல, அரசியல் இல்ல, அரசியல் இல்ல.
தன்னுடைய 10 மாத குழந்தை பசியாலே அழுத காரணத்தினாலே அந்த
உங்களை மாதிரி ஆக்கெல்லாம் எங்களுக்கு வேணும் மக்கள்.
இது போன்ற அநீதிகள் இழைக்கப்படுமாக இருந்தால் எங்களுக்கு அது தொடர்பாக மக்கள் தெரியப்படுத்துவார்களாக.
இப்ப உண்மையிலேயே அந்த manivannan சாருக்கு தான் நாங்க நன்றி சொல்லணும்.
அரச கடமைக்கு இடையூறு செய்யப்பட்டார்கள் என்ற அடிப்படையிலே
சும்மா எல்லாருமே சொல்லலாம், நாங்க உதவி செய்வோம், வருவோம்.
கிராம சேவர் தவறு இழைத்திருந்தால் அவர் மீது உரிய ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, பருத்தித்துறை நீதிமன்றத்துக்கு முன்பாக. என்ன விடயத்தை பற்றி கதைக்க வந்திருக்கோம்டா, நேற்றைய தினம் நீங்கள் ஒரு காணொலி என்று பார்த்திருப்பீங்க. ஒரு போதி சோற்றுக்காக இரண்டு நபர்கள் சிறையில் அடைக்கப்பட்டது. அது சம்பந்தமாக தான் இந்த காணொலி இருக்க போது. அந்த சிறையில் அடைக்கப்பட்ட நபர்களுக்கு இன்றைக்கு பிணை, அதாவது இன்றைக்கு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்திருக்கு. அது சம்பந்தமாக முன் வந்து சட்டத்தரணியான manivannan அவர்கள் ஆஜராகி இது சம்பந்தமாக மக்களுக்காக ஒன்றோடு சேர்ந்து நின்று இதுக்கான தீர்வு வழங்குறதாக இருந்தது. அப்ப அந்த manivannan சட்டத்தரணி அவர்களோடு என்ன நடந்தது, இது என்ன மாதிரி ஒரு இந்த சிறை தண்டனை வந்தது, இது என்ன பின்னணியில இருக்குது, இப்ப இந்த கேஸ் சம்பந்தமா என்ன நிலைன்றதை தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க போறோம். அப்ப manivannan சார் வந்தவர், அவை ரெண்டு பேருக்குமே பிணை வழங்கப்பட்டது. அதோட மக்களோட மக்களா நின்று மக்கள் நன்றி சொல்றதும், மற்றது இவ்வாறுபட்ட அநீதிகள் இனி வெவ்வேறுபட்ட நபர்களுக்கு நடக்குமாயின் அதற்கு தான் முக்கியமாக குரல் கொடுப்பேன் என்பதையும் அவர் உறுதிமொழியாக கூறினதை என்னால் பார்க்கக்கூடிய இருந்தது. உண்மையாவே எனக்கு இதை பற்றி நானும் நிறைய கதைக்கணும். என்ன காரணம்டா, ஒரு பதி சோறு கேட்டது உண்மையாவே தவறுண்டா என்ன விளங்கல் இது. அப்ப இது சம்பந்தமா இனி அநீதி நடக்குமாயின் கண்டிப்பா மக்கள் அனைவருமே சேர்ந்து எல்லாருமே குரல் கொடுக்கணும்ன்றதான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அதோட Raju view சேனலை யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க.
பாருங்க, கேஸ் முடிஞ்ச பிறகு manivannan அவர்கள் வழியில் வந்துட்டார். நாங்கள் அவரோட கதைப்போம். மற்றது மக்களோடையும் என்ன விஷயம் நடந்தது, உள்ள என்ன நடந்ததை பற்றி தான் கதைக்க போகிறோம்.
கடந்த சனிக்கிழமை கற்கோவளம் பகுதியிலே வெள்ளத்தினாலே இடம்பெயர்ந்து முகாமிலே தங்கியிருந்த குடும்பங்களை சேர்ந்த இருவர் தங்களுடைய பிள்ளைக்காக உணவு கேட்டு கிராம சேவகரோடு முரண்பட்டார்கள் என்ற அடிப்படையில் அவர்களுடைய அரச கடமைக்கு இடையூறு செய்யப்பட்டார்கள் என்ற அடிப்படையிலே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த வழக்கு இன்றைய தினம் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த இருவர் சார்பிலும் நானும் என்னுடைய கனிஷ்ட சட்டத்தரணி திரு லவகாந்த், திரு சுஜீவன் ஆகியோர் மன்றிலே தோன்றியிருந்தோம். இன்றைய தினம் நாங்கள் கௌரவ மன்றுக்கு ஒரு விடயத்தை எடுத்து சொன்னோம். அந்த தன்னுடைய 10 மாத குழந்தை பசியாலே அழுத காரணத்தினாலே அந்த குழந்தையினுடைய பசியை போக்குவதற்காக உணவு வேண்டி கோரிக்கை விடுத்திருந்தார் அந்த விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற தந்தை. அதே போன்று அந்த தந்தையுடைய மனைவியினுடைய சகோதரன் தான் மற்ற நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றவர். அதே போன்று அந்த தந்தையினுடைய மனைவியினுடைய தகப்பனார் வெள்ளத்திலேயே காணாமல் போயிருக்கிறார். அவரை இதுவரை மீட்கவில்லை என்கின்ற விடயத்தையும் நான் கௌரவ மன்றனுடைய கவனத்துக்கு சுட்டிக்காட்டியிருந்தேன்.
அவர்கள் இருவருக்கும் பிணை வழங்குமாறும் கௌரவ மன்றை கோரிய நிலையில் இன்றைய தினம் அந்த இருவருக்கும் பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் அரச கடமைகளுக்கு அவர்கள் இடையூறு வழங்கக்கூடாது என்கின்ற விடயத்தையும் கௌரவ மன்றாலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே அவர்கள் இருவரும் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே சில விடயங்களையும் நாங்கள் சொல்ல வேண்டும். அந்த கிராம சேவகருடைய கணவர் பருத்தித்துறை போலீஸ் நிலையத்திலே கடமையாற்றுகின்ற ஒரு போலீஸ் உத்தியோகஸ்தர் என்கின்ற விடயம் அவர்களுடைய உறவினர்களாலே எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே அரசு அதிகாரிகள் கிராம சேவகர் தப்பு செய்திருந்தால் அந்த கிராம சேவகர் அங்கு தங்கியிருந்த மக்களோடு முரண்பட்டிருந்தால் அவர்கள் தொடர்பிலே உரிய ஒழுக்காற்று நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை நான் இந்த சந்தர்ப்பத்திலே கிராம சேவகனுடைய மேலதிகாரிகளுக்கு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இது வழக்கிலே நிலுவையிலே இருக்கின்ற ஒரு வழக்கு காரணமாக இது இந்த விடயம் தொடர்பாக மேலதிக கருத்துக்களை சொல்ல முடியாது. ஆனால் கிராம சேவகர் தன்னுடைய கடமையை சரியாக செய்தாரா இல்லையா என்பது தொடர்பிலே டிஎஸ் பருத்தித்துறை டிஎஸ் நிச்சயமாக தன்னுடைய கடமைகளை கீழ் விசாரணை நடத்த வேண்டும். அதில் கிராம சேவகர் தவறு இழைத்திருந்தால் அவர் மீது உரிய ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. என்றால் அந்த கிராம மக்கள் என்னிடம் சொன்ன விடயம், தாங்கள் பசியாலே துன்பப்பட்டிருந்த பொழுது, இடம்பெயர்ந்து வெள்ளத்தினாலே இடம்பெயர்ந்திருந்த பொழுது அவர்களுக்கான உணவு சரியாக விநியோகிக்கப்படவில்லை. அதனால் ஏற்பட்ட முரண்பாடுகள் தான் இந்த தகராறுக்கான காரணம் என்றும் அதிகார துஷ்பிரயோகத்திலே கிராம சேவர் ஈடுபட்டதாகவும் அந்த கிராம மக்கள் தெரிவித்திருக்கின்ற நிலையிலே இந்த வழக்கோடு சம்பந்தப்படாது உரிய மேலதிகாரிகள் உரிய விசாரணைகள் நடத்த வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
உண்மையிலேயே ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் சார், யாருமே வர மாட்டேங்கிறாங்க. உண்மையிலேயே எங்களோட பிள்ளைகள் இப்படியான சாப்பாட்டுக்கு போய் தான் என் கணவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். என் தம்பியை என் கணவரையும் என் அப்பாவையும் காணையில சார். இந்த டைம்ல ஜிஎஸ் எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல், இங்க பாருங்க இதுதான் எங்களோட அப்பா. இந்த டைம்ல எங்களுக்கு ஒரு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் சார் இப்படி இருந்த நிலையில நீங்கள் எங்களுக்கு அடிமட்டம் உண்மையா யாருமே வர மாட்டீங்க. உங்களை மாதிரி ஆக்கெல்லாம் எங்களுக்கு வேணும், மக்களுக்கு உங்களை மாதிரி ஆக்கள் எல்லாருக்குமே சொல்றேன். எங்கட கண்ணீரை துடைச்ச இந்த சார் இப்ப manivannan சாருக்கு எங்கட சார்பில் எல்லாருமே இவருக்கு ஒரு ஆதரவை கொடுங்க. இவரை மாதிரி ஆக்கள் எங்கட மக்களுக்கு வேணும் கட்டாயம் நிச்சயமா. இன்றைக்கு எங்களை தேடி வந்து
இதை நீங்கள் அரசியலாக்க வேண்டாமா? நான் உங்களோட பிரச்சனைக்காண்டி வந்திருக்கிறேன்.
இல்ல அரசியல் இல்ல, அரசியல் இல்ல சார், அரசியல் இல்ல, உண்மையிலே அரசியல் இல்ல.
சரி, நீங்கள் கதைங்க. சரி,
நீங்க அப்படி நினைக்காதீங்க. எங்களுக்கு இவர் வேணும் கட்டாயம், எங்களுக்கு manivannan சார் வேணும்.
இல்லை இல்லை
ஏனென்றா நான் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தேன்.
ஏனென்றால் நாங்கள் இந்த நேரத்தில் உங்கள்ட்ட கேட்கிற கேள்வி என்னென்றால், இப்படியான வர்மக்கோடுகளுக்கு உட்பட்ட இருக்கிற இந்த கிராமங்களும் கிராமப்புறத்தில் இருக்கிற மக்களுக்கான அநீதிகள் வந்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ அந்த நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்திலும் இப்படியான சில அக்கிரமங்களும் அநியாயங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கான ஒரு நிரந்தர தீர்வுகளை நாங்கள் எதிர்பார்க்கலாமா?
இல்ல, இதுக்கான நிரந்தர தீர்வுன்றது உண்மையில நான் சொல்ல வேணால் அரசியலை தாண்டி எங்கட பிராந்தியங்களோட அதிகாரம் எங்கள்ட்ட இருக்க வேணும். இங்கே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்க நாங்கள் எங்கட அரசியல் தலைவர்கள் கட்டுப்படுத்துகின்ற நிலைமை வர வேணும். அது வராம எதையுமே செய்ய முடியாது. ஆனால் இது போன்ற அநீதிகள் இழைக்கப்படுமாக இருந்தால் எங்களுக்கு அது தொடர்பாக மக்கள் தெரியப்படுத்துவார்களாக இருந்தால் உடனடியாக அந்த மக்களோடு நின்று அந்த அநீதிக்கு எதிராக நான் கடந்த பல காலங்களாக போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்தும் போராடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதை நாங்கள் அந்த மக்களுக்கு சொல்றோம். மக்கள் தங்களுக்கு இவ்வாறான அரசு அதிகாரிகளால் அல்லது யாராலேயாவது துன்புறுத்தல்கள் வழங்கப்படுமாக இருந்தால் அல்லது பாதிக்கப்படுவார்களாக இருந்தால் எங்களுக்கு அது தொடர்பாக அறிய தரும் பட்சத்திலே நாங்கள் நிச்சயமாக அவர்களுக்காக போராட தயாராக.
நன்றி சார். நன்றி சார்.
நன்றி.
நன்றி நன்றி.
பாருங்க, அவர் கதைச்சிட்டு எல்லாருக்குமே நன்றி சொல்லிட்டு போறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்க சொல்ல வந்த சார்.
நாங்கள் இப்ப உண்மையிலேயே அந்த manivannan சாருக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். உண்மையா எங்களோட குடும்பம் சரியான வறுமைக்கு கொட்டுகளை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்றாடம் கூலி வேலை செய்தால் இந்த கணவர் என்ன பார்க்கிறவர். ஆனால் இந்த manivannan சார் ஒரு ஆள் எங்களுக்கு உண்மையா கஷ்டம்ன்றதை கூட நினைக்காமல் எங்களுக்கு வந்து உடனடியாக உதவி செய்து இந்த கணவரை பிணை கொடுத்து கிடக்கு. இல்லைன்னு சொன்னா அவன் தன் போலீஸ் அவன் ஹஸ்பண்ட் போலீஸ் என்ற ஒரு அதிகாரத்துல திருப்பி 12ஆம் தேதியான விளக்கமறியலை வைக்க சொல்லியிருக்கணும். ஆனா manivannan சார் வந்தபடியா தான் உண்மையான ஒரு விஷயத்தை சொல்லி சாப்பாடு பிரச்சனை தான், வேற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சின்ன அந்த 10 மாச குழந்தைக்கு சாப்பாடு கேட்ட பிரச்சனை என்று சொல்லி எடுத்து கதைச்சபடியா தான் இன்றைக்கு இந்த கணவரை விட்டு இருக்கிறேன். இல்லையென்றா நான் என்ன ஒரு முடிவெடுத்திருப்பேன் எனக்கே தெரியாது. உண்மையிலேயே அவருக்கு தான் நாங்கள் நான் சொல்றோம், மக்களாகி நீங்கள் எல்லாரும் manivannan சார் மாதிரி ஒரு நல்ல ஒரு மனுஷரை கொண்டு வரணும். அவர் தான் உண்மையில எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். சும்மா எல்லாருமே சொல்லலாம் நாங்க உதவி செய்வோம் வருவோம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த டைமுக்கு வந்து உதவி செய்தாங்களே நாங்க எந்த காலத்திலேயும் மறக்கக்கூடாது. மக்களாகி நாங்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரும் என்ன மாதிரி அடிமட்டத்தில் இருக்கிற ஏழை ஏழை மக்கள் எல்லாருக்கும் அவர் உதவுவார். அந்த ரீதியில manivannan சாருக்கு நீங்கள் எல்லாருமே ஆதரவு கொடுங்கோ. அவரை மாதிரி ஆக்கள் எங்களுக்கு கட்டாயம் வேணும். இந்த உண்மையில எங்களோட கிராமத்தை சேர்ந்த இந்த பிரதாபன் அவர் உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களுக்கு நின்று கேட்கப்படுறார். எங்களுக்கு அவருக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். உண்மையா இந்த தம்பி எங்களுக்கு சொந்தமே இல்லை, ஆனா ஊர்ல இருக்கிற ஒரு தம்பி உடனே அக்காவோட பிரச்சனை என்ன, இந்த பிள்ளைய தள்ளி விட்ட உடனே ஓடி வந்து அக்காவோட பிரச்சனை என்ன, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் மூலம் தான் எங்களுக்கு manivannan சார் தெரியும். இல்லைன்னா எங்களுக்கு யாருண்டே தெரியாது. உண்மையா நாங்கள் ஒரு கிராமத்துல இருக்கிற நாங்கள் பெருசா எங்களுக்கு அரசியலை பற்றியோ இல்லைன்னு சொன்னா லோயர் மேல இந்த பெரிய பெரிய லோயர் மேரோ அதை ஒன்றும் எங்களுக்கு தெரியாது. ஆக்கள் சொல்றதை கேட்டுட்டு தான் இருக்கு. இந்த தம்பிக்கு நாங்கள் இந்த டைம்ல நான் இந்த தம்பிக்கு நன்றி சொல்றேன்.
சரி அண்ணா, நீங்க manivannan சாரை முதலாவதாக தொடர்பு கொள்ளைக்கு என்ன பதில் கிடைச்சது, என்ன மாதிரி அவர் இதுக்கு உள்ள வந்தவர்?
அவர் வந்து இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு, கற்கோளத்தில் நடந்திருக்கு. நாங்கள் வந்து நான் அவரை கட்சியின் ஆதரவாளர். இப்போ என்ன சொன்னால் அந்த இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, என்ன பிரச்சனைன்னு சொல்லி எடுத்து கேட்டவர். கேட்க நான் விளக்கத்தை சொன்ன உடனே சொன்னவர், லோயர் சாரையும் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டவர். கேட்க நான் சொன்னேன், நான் ஓம் சார் பிடிச்சிருக்கேன்னு சொன்னார். அவர் சொன்னவர், இப்போ அந்த இதுக்கு நான் வந்து வாதாடுறதுக்குன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். அவைகளுக்கு அதை அவைகளோட டிஸ்கஸ் பண்ணி போட்டு அவருக்கு அவைகளை சந்திக்க வைக்கலாமான்னு சொல்லி கேட்டவர். கேட்க நான் சொன்னான், இப்படி கொஞ்சம் உங்களோட பிஸி தானே சார், நான் ஃபோனில் கதைக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவைகளை ஃபோனில் கதைக்க தொடர்பு கொள்ள வச்சேன்னா வைக்க அவர் manivannan சொன்ன சார் சொன்ன பதில் வந்து தான் இதுக்காக இவர்களுக்காக வாதாடணும்னு சொல்லி தானாக முன் வந்தவர். முன் வந்து இதில் ஆஜராகி இருக்கிறார். ஆஜராகி இப்போ பிணையும் வழங்க அவர் வேற இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த பிணை வந்து கிடைச்சிருக்குமான்றது சொல்றது தெரியாது. அவர் வந்த காரணத்தால தான் இந்த பிணை இதான்னு சொல்லி பிணை கிடைச்சிருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்புறோம்.
நன்றி அண்ணா.